படத்தோட ஷூட்டிங் டாக்கி போர்ஷன் ஏற்கனவே முடிஞ்சது. இன்னைக்கு வந்து அதோட ஒரு பாடல் இளையராஜா சார் ஒரு பாட்டு போட்டுருக்காங்க, ரெண்டு பாட்டு போட்டிருக்காங்க. படத்துக்கு முதல் பாடல் முல்லைப்பூவின் வாசம் அப்படின்னுட்டு. இந்த பாட்டு கம்போஸ் பண்ணும்போது சொன்னாரு, கம்போஸ் பண்ணிட்டு சொல்றாரு, நான் வந்து இந்த ராகத்துல இதுவரைக்கும் நான் எந்த பாட்டையுமே கம்போஸ் பண்ணது இல்லை, இது ஒரு புது ராகம் எனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் அவரே பாட்டை எழுதினாரு. இந்த பாட்டு என்ன அப்படின்னா, சங்க காலத்துல வள்ளுவரும் வாசுகியும் காதல் வயப்பட்டது, பின்பு களவு, பின்பு மணம்.
ஆ வள்ளினா வள்ளினா ரெண்டு பேரும் உட்காந்து
இதை வந்து நாங்க மாண்டேஜஸா வந்து ஒரு போர்ஷன் இங்க ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த பா இதை முடிஞ்சதுன்னா வள்ளுவர் தினத்தன்னைக்கு இந்த பாட்டை நாங்க வெளியிடுறோம். ஆமா, இன்னொரு பாட்டும் எழுதியிருக்கிறாரு. அந்த பாட்டு எப்படி வேணும்னு கேட்டாரு. நான் கேட்டேன், செந்தூர பூவை மாதிரி போட்டு கொடுங்க, ஓ மயில் மாதிரியா அப்படின்னாரு. ஸோ அந்த பாட்டும் பிக்சரைஸ் பண்ணுவோம். வர்ற பதினஞ்சாம் தேதி இந்த பாடல் வெளியிடப்படும்.
எவ்வளோ நேரம் ஷூட்டிங் இருக்கு?
அதுக்கப்புறம் சீக்கிரத்தில் இந்த படம் வந்து பொங்கல் இதில் ஹாலிடேஸ் முடிஞ்சோன்னா அந்த படம் வந்து வெளியாகும். இவங்க தனலட்சுமி இவங்க தான் வாசியா வாசுகியா நடிக்கிறாங்க. கேமராமேன் எட்வின். ஆமா, அவர் இன்னைக்கு உடம்பு சரியில்லாட்டாலும் வந்து இன்னைக்கு ஷூட் இந்த பாட்டுக்கு வரணும்னு வந்திருக்கிறாரு. அவர் தான் வள்ளுவர், மிஸ்டர் கலைச்சோழன். ஆமா, ஸோ நீங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. நான் உங்க மீடியா பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப அந்த படத்துக்கு போதுமான அளவு நீங்க வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும். நீங்க கேள்விகளை கேட்குறீங்களா?
சார், எப்படி சார் வந்திருக்கு?
சார், எந்த அளவுக்கு ஷூட் முடிச்சு
எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்கிரிப்ட்ல இருக்கிறது வருதா?
ஆமா, இதுல ஸ்கிரிப்ட் ரொம்ப முக்கியம். செம்பூர் ஜெயராஜ் ஸ்கிரிப்ட், அதுதான் அந்த படத்தோட துவக்க புள்ளி. ஸ்கிரிப்ட் படியே வந்திருக்கு, எடுத்திருக்கோம் நாங்க. ஆமா,
சார் எந்த அளவுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு?
எப்படி
எந்த அளவுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு?
டாக்கி போர்ஷன் கம்ப்ளீட்டா முடிஞ்சிச்சு. இன்னைக்கு இந்த பாட்டு முடிஞ்சு இன்னும் ஒரு பாட்டு மட்டும் இருக்கு. அது படத்துக்கு, ஏன்னா அவர் இப்போ தான் ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தாங்க. ராஜா சார் ராஜா சார் முழு படத்தையும் பார்த்துட்டாரு. முழு படத்தையும் பார்த்துட்டு தான் வந்து அந்த பாட்டுகளை போட்டிருக்காரு.
என்ன சொன்னார் பார்த்துட்டு? விஷுவல் பார்த்துட்டு என்ன சொன்னார்?
பார்த்துட்டு அவரை நீங்க சந்திச்சிட்டீங்களா யாராவது? என்ன சொல்லுவார் அவர் பொதுவா?
அவர் என்கிட்ட பேச மாட்டார்.
ஆ ஆமா, அவருக்கு பிடிச்சாதானே மியூசிக்கை போடுவாரு. கிட்டத்தட்ட பத்து நாள் ஆர்ஆர் போட்டிருக்காரு.
ஆமா, அது படம் இவர் தானே எடுத்தாரு. ஆமா.
ஆமா,
குறை சொல்லியிருக்காரு, ஏதாச்சும் குறை சொன்னாரா?
இல்ல இல்ல குறை சொல்ற மாதிரி இருந்தா அவர் படமே பண்ண மாட்டாரு, போய் ஷூட் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லுவாரு. குறை சொல்லல அவரு. ஆமா,
எந்த அளவுக்கு கஷ்டமா இருந்தது அவர்கிட்ட வேலை வாங்குறது? ஈஸியா இருந்ததா?
இல்ல நம்ம பொதுவாக ஃபிலிம் மேக்கிங் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாற்பது ஐம்பது டிபார்ட்மெண்ட்டை வந்து ஹேண்டில் பண்ணணும். ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ண கற்றுக்கிட்டாதான் அந்த துறையில பண்ண முடியும். ஆமா, அது நமக்கு வேலை வேணும் இல்லை. அவர் வந்து இசையோட ஒரு பெரிய ஒரு அரசர். அவர்கிட்ட இருந்து நம்ம அவர்கிட்ட போகும்போது அவருடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தான் நம்ம ஒத்துக்கணும். அதுல மாறுபட்ட கருத்து கிடையாது.
சார், இந்த வள்ளுவர் எல்லாரும் பிடிக்கக்கூடிய வள்ளுவராக இருப்பாரா? ஏன்னா இந்தியாவில் வள்ளுவருக்குன்னு பல கருத்துக்கள் இருக்குது. இப்போ புதுசு புதுசாக வேற உருவாகினே இருக்குது. அது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க
இல்ல, அவர் அந்த அந்த குறள் தானே அவருடைய சாட்சி எல்லாமே. அதுக்கு வெளியில நீங்க அவரை பத்தி பேச முடியாதுல்ல. ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. அந்த குறளுக்குள்ள இருந்து தான் அவருடைய வாழ்க்கை, அவருடைய தத்துவம், அவருடைய மொழி எல்லாமே எடுக்க முடியும். அதுக்கு வெளியில வர்றது எல்லாமே வந்து கற்பனை தானே.
சார், காவி வள்ளுவரா திராவிட வள்ளுவரா?
திராவிடம்னா என்ன?
எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்களே, நான் கேள்வி.
காவிங்கிறது மதம், திராவிடம்ங்கிறது வேற. நீங்க எதை சொல்ல வரீங்க? ஒரு மதத்தை பத்தி பேசுறீங்களா, இசத்தை பத்தி பேசுறீங்களா?
இல்ல, அப்படிதானே வள்ளுவர் அப்படிதானே சொல்றாங்க.
என்ன சொல்ற?
காவி போட்டிருந்தா பிஜேபி, திராவிடம் அப்படின்னு இது நார்மலா இருந்தா திமுக அப்படின்ற மாதிரி
யாரு பண்றது இது எல்லாத்தையும்?
நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க எப்போ வந்தவங்க?
சார்? இப்போ வந்து திராவிட ஆட்சியாளர்கள்
என்னைக்கு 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 முளைச்சவங்க அவங்க?
இருந்தா இப்ப முளைச்சவங்களா இருந்தாலும் வெளியே காட்டிக்கிறாங்களே சார்.
இல்ல, அது அதாவது சார், இது ஒரு ஜெனியூனான இலக்கியம்.
அதுதான்
உலகம் உலகத்திலே வந்து மிகப்பெரிய இலக்கியம். அவரை பத்தி சொல்லாதவங்க கிடையாது. இப்போ கம்பன் எல்லாருமே அவரை பத்தி சொல்லியிருக்காங்க. அதனால அதை நாம படிச்சு புரிஞ்சுக்கணும். இது இந்த திரை வடிவமா வரும்போது உலகம் பூரா சினிமாங்கிறது ஒரு மிக ஒரு பலமான ஒரு ஆயுதம். இந்த திருக்குறளுக்கு இன்னொரு பெரிய ட்ரிபியூட் அமையும். அதான் எங்க நோக்கம். இதுதான் வந்து இந்த படத்தோட ஒட்டுமொத்த, இந்த திருக்குறளுக்கு ஒட்டுமொத்த இதுன்னு சொல்ல வரல. திருக்குறள் இன்னும் வந்து உலகம் பூரா அறியும். அதுக்கப்புறம் எல்லாம் படிப்பாங்க, ஓ இது எவ்வளவு சொல்லியிருக்கா அப்படின்னு. திருக்குறள் அப்படின்னா நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு அர்த்தம் தரும், நான் படிச்சேன்னா எனக்கு அர்த்தம் தரும். அவ்வளவு விசாலமான ஒரு கடல் அது.
ஏன்னா
எத்தனை லாங்குவேஜ் ரிலீஸ் ஆகும்?
இல்ல, இப்போ வந்து நாங்க உடனடியாக ரிலீஸ் பண்ண போறது வந்து ஆங்கில சப்டைட்டிலோட அது வேர்ல்டு வைடு போகும். அதுக்கப்புறம் பார்க்கணும். ஆமா
சார், படம் எப்படி படம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஆமா,
படம் ஸ்டார்ட் பண்ணதுலேயே ப்ரொமோஷனாக பண்ணிட்டு இருக்கீங்க.
நீங்க தானே பண்றீங்க.
இல்லை, செலவோட ப்ரொ படத்தோட செலவோட ப்ரொமோஷன் செலவு அதிகமாக பண்ணுறீங்க.
இல்லையே, யாரு? நாங்க செலவே பண்றது இல்ல. ஆமா, நீங்க என்ன
இல்லை, அது சர்ச்சைகள் மூலியமாகவே ஆயிடுதான்னு கேட்குறாரு. ஏன்னா நிறைய சர்ச்சைகள் போயிட்டே இருக்குது இல்லை.
சர்ச்சைகள்? என்ன சர்ச்சை சொல்றீங்க?
சார், இப்போ காமராஜர், திருவள்ளுவர், தந்தை பெரியார் அப்படின்னா அவங்க பத்தி நீங்க சொல்ல வந்தாலே சர்ச்சையா.
நீங்க கேட்ட
இப்போ சீமான் அவர்கள் வந்து பெரியார் அவர்களை பத்தி அவதூறா ஒரு விஷயம் பண்ணி சர்ச்சையா இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
பெரியாருக்கும் வள்ளுவத்துக்கும் தமிழுக்கும் சம்பந்தம் கிடையாது.
ஆமா, பெரியார் வந்து என்னென்ன சொல்லியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும், நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். கரெக்டா உங்களுக்கு தெரியும் தானே?
அப்ப சீமான் சொன்னது கரெக்டு அப்படின்றவங்க சார்.
இல்ல இல்ல, சீமானோட கருத்தை பத்தி நான் கருத்து சொல்ல முடியாது. இது வந்து நம்ம திருக்குறள் படம் சம்பந்தமான இது. அரசியல் மீட்டிங் தனியா பண்ணுவோம் நம்ம.
இல்லை இல்லை நீங்கள் சொன்னனால, ஏன்னா திராவிடமா காவியான்னு கேட்டேன்.
ஆமா
நான் திராவிட ஆட்சியில் அவங்க வந்து சிலை வச்சதாகட்டும், ஏன்னா கலைஞர் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுத்ததா இருக்கட்டும், எல்லாமே பண்ணிட்டாங்க.
சார் இப்ப எல்லாரும் ஒப்பிடுறதே வந்து பார்த்தோம்னா திருவள்ளுவரையும் பெரியாரையும் தான் ஒப்பிடுறாங்க.
ஆனால் அப்படி இருக்கும்போது
பெண்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் திருவள்ளுவர் கொடுத்தாரு, பெண்களை எப்படிலாம் பேசினாரு பெரியாருன்ற அந்த அதை பத்தி தான் சார்.
சார், ரெண்டுக்குமான காலகட்டம் வேற வேற சார். அது ரெண்டாயிரம் வருஷம் வந்து காலகட்டம். பெண் சார்ந்த விஷயங்கள் நிறைய மாறி மாறி வந்திருக்கு. இப்போ ஒரு ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. நாங்க இப்போ இது வரைக்கும் திருவள்ளுவர்லாம் வந்து சிலை வச்சிருக்காங்க, ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. இந்த பெண் முதல் முறையாக ஆபீஸ்க்கு வந்தாங்க. வள்ளுவரை பத்திய அவங்க போர்ஷன் அவங்களுக்கு கொடுக்குறோம், அந்த கவர்ல போட்டு கொடுக்குறேன். அவங்க வாங்கி பார்த்துட்டு சொன்ன கருத்து, வாசி எங்கன்னு கேட்டாங்க. இதுதான் வந்து இன்றைய பெண்ணுடைய முதல் பார்வை. இது இவங்க சொன்னாங்கிறத சொல்ல வரல, இன்றைய பெண் வந்து அதை எப்படி பாக்குறாங்க. இவங்க வள்ளுவர் இருக்கார், வாசிக்கு இடம் இல்லையா? அப்போ பெண் இனம் அவ்வளவு வளர்ந்து வந்திருக்காங்க. அவங்க அவங்களுக்கான உரிமையை மீட்டெடுக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. சரியா? வள்ளுவருடைய காலத்தையும் பெரிய காலத்தையும் ஒப்பிட முடியாது. ஆமா
சார், நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு விஷுவலா கொண்டு வர முடியுதா? எவ்வளவு டிஃபிகல்ட்டா இருக்கு சார்?
ஆமா, இவர் வந்து எடிட்டிங் அப்படின்னுட்டு நான் அவ அந்த டிபார்ட்மெண்ட் அவர்கிட்ட ஒப்படைச்சிருவேன். நான் எப்படி ப்ரொடக்ஷன் வந்து எங்க மேனேஜர் ஒப்படைக்கிறனோ.
ஒரு அஞ்சு நிமிஷத்துலயே பார்த்துட்டோம் சார். அவர் எப்படி ஒர்க் பண்ணாரு
ஆ ஆமா, இல்ல ரொம்ப இல்ல, இது இந்த வேலையை எடுத்து அப்படிதான் பண்ண முடியும். இதுக்குள்ள வந்து அரசியலோ அதாவது இதுல அந்த மாதிரிலாம் பியூரா அந்த வேலை செய்யறோம். ஏன்னா நோக்கம் ஒண்ணு பெருசா இவ்வளவு போட்டிருக்கோம் இவ்வளவு எடுக்கணுங்கிறதெல்லாம் எங்களுக்கு கிடையாது. உலகம் பூரா போகணுங்கிறத மெயினான விஷயம். என்ன வசூலாச்சுன்னு நாங்க பேச மாட்டோம், எத்தனை பேர் பார்த்தார்கள். சினிமால ரெண்டு இருக்கு, பத்து கோடி வசூலாச்சு, நூறு கோடி வசூலாச்சு. சினிமா வந்து வர்த்தகம் எத்தனை பேர் பார்த்து யாராவது சொல்லியிருக்காங்களா மீடியால எங்க படத்தை இத்தனை லட்சம் பேர் பார்த்தாங்கன்னு பேசுறாங்களா? பேச மாட்டான்
சார். இப்போ பொதுவாகவே வந்து பார்த்தோம்னா சார், இந்த விவசாயிகளை பத்தி படம் எடுத்தா ஓடாது. ஆனா நீங்க கமர்ஷியலா படம் எடுத்தா ஓடும். அது மாதிரி வந்து நீங்க வந்து மக்களுக்கு வள்ளுவரை பத்தி என்ன சொல்லணுன்றத ரொம்ப ஒரு அறிவு சார்ந்து பண்றீங்க. அது எந்த அளவுக்கு மக்கள் கிட்ட ரீச் பண்ண முடியும்
நிச்சயம். அதாவது சார், நீங்க திருக்குறள்ங்கிற பேர் இருக்குல்ல, இது நீங்க தமிழ் சினிமாவுல ஒரு உச்ச நடிகருடைய கால் ஷீட்டுக்கு சமம். உண்மையா இல்லையா? உலகம் பூரா இருக்கக்கூடிய தமிழன்னு தமிழ் பேசுறவன் அந்த படத்தை பார்ப்பானா இல்லையா? இதை விட வேற என்ன பிராண்ட் இமேஜ் வேணும் இதுக்கு? ஆமா, நாங்கெல்லாம் வந்து உண்மையா உழைக்கிறோம், அதுக்காக அது ரீச் ஆகத்தானே செய்யும்.
இப்போ
சார்? ஒரு ரெண்டரை மணி நேரம் படத்துக்குள்ள ஒரு திருக்குறளையும் திருவள்ளுவரை பத்தி சொல்லிட முடியும் நினைக்கிறேன் சார் முழுசா.
ஆஹ் திருக்குறளை பற்றி பல்வேறு புத்தகங்கள் வந்திருக்கு. அது வந்து பாட்டு.
ஆயிரத்தி முந்நூத்தி முப்பது குறள் இருக்கு.
ஆமா, நீங்க அதை பார்த்தீங்க அப்படின்னா சில சாப்டர் எப்படின்னா பத்து குறளும் ஒரே ஒரு விஷயத்தான் சொல்லும், ரெண்டு சாப்டர் ஒரே குறளை தான் சொல்லும்.
அதுல இருந்து எதை எதெல்லாம் சொல்ல,
நம்ம எதை வந்து சினிமாவா ஆக்க முடியுமோ, இப்ப கலைஞர் பார்த்தீங்க அப்படின்னா ஓவியமா வந்து அதை கொண்டு வந்திருக்கிறாரு. சிலர் வந்து சிறுகதையாக கொண்டு வந்திருப்பாங்க. பல்வேறு வடிவம். இது விஷுவலா என்ன பண்ண முடியுமோ அதை நாங்கள் சினிமாவை கொண்டு வந்திருக்கோம்.
அதுதான் அவங்களோட வாழ்க்கை வரலாறு முழுமையா சொல்லி சொல்லிடுவீங்களா?
வாழ்க்கை வரலாறுல, திருக்குறளோட வரலாறு.
திருக்குறள் அவரோட அவரோட வரலாறு.
ஆமா, அதுக்குள்ள திருவள்ளுவர் என்ன செய்யறாரு அப்படிங்கிறதான் படம்.
லொக்கேஷன் எங்க எங்க சார் இருக்கும்?
லொகேஷன் எங்களுக்கு வந்து இதுல ஒரு இது மூணாவது செட்டு. இது இன்னொரு காட்டுக்குள்ள எடுத்தோம், போர்க்கள காட்சிகள் அதெல்லாம் ஒரு காட்டுக்குள்ள எடுத்தோம். ஆமா,
அந்த உண்மையா அந்த கன்னியாகுமரி அந்த கலை அந்த ஏதாவது சார்
கன்னியாகுமரியில கடைசியில வருது. கடைசியில படத்தோட கடைசியில இந்த திருக்குறள் எப்படி பரவி இருக்கு அப்படின்னு காட்டப்படுது. ஆமா
சார், இந்த சீன மொழியில பண்ணுறதுக்கு ஐடியா இருக்குதா? ஏன்னா சீன மொழியில இன்னைக்கு வந்து ப நிறைய இருக்குது.
எல்லாரும் தமிழ்ல வந்து நிறைய
இந்தியாவுக்கு நிகரான ஒரு பாப்புலேஷன் அங்கேயே இருக்கிறாங்க. அதே சமயத்தில் அதை ரீச் பண்ணுறதுக்கு ஐடியாக்கள் இருக்கு. ஏன்னா அங்கே வானொலிகள்லாம் வந்து தமிழ் வானொலிகள்லாம் வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த மாரி இருக்கும்போது அதுக்கான ரீச் பண்ணுறதுக்கு ஐடியா
ஆமா, அதை அடுத்த கட்டமா கொண்டு போகணும். நம்ம முதல்ல ரிலீஸ் பண்ணிட்டு இது வந்து ஒரே நாளையில வந்து உலகம் பூரா ஆயிரம் தேட்டர்ல படம் போட்டு பண்ணக்கூடிய வேலை கிடையாது. இது தமிழ்ல கொண்டு வரோம், சப்டைட்டிலோட கொண்டு வரோம், ஓடிடியில போகும், அப்புறம் வேற மொழி இப்போ ஜப்பனீஸ் மொழியில போகும், அப்படி எல்லா மொழியிலையும் கொண்டு வரோம் நாங்க. இந்த நோக்கம் வந்து எல்லா மொழியிலையும் கொண்டு வரணுங்கிறது தாங்க. நம்ம நாகரிகம் வந்து ஓ இவ்வளவு ரிச்சான நாகரிகமா, இப்படி ஒரு அறிவுரை ஒரு இலக்கியம் வந்து தமிழ்ல இருக்கா அப்படின்னு உலக மக்கள் தெரியணுமா இல்லையா? ஆமா,
சார், நீங்களே படத்துக்கு தயாரிப்பாளர்ன்றதுனால எந்த அளவுக்கு இதுன்னு சொல்லிட்டு நீங்களே எல்லாரையும் பாத்துக்கோங்க சார். லொக்கேஷன்லாம்
லொகேஷன் அந்த கதைக்கு தேவையான லொகேஷனை செலக்ட் பண்ணிருக்கோம். ஆமா,
உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருந்தது சார்?
கம்ஃபர்டபுள்ங்கிறது இப்போ
இல்ல ஒரு சில இடத்துல பர்மிஷன் கிடைக்காது, செட்டு தான் போடணும் அப்படின்ற மாதிரிலாம் லைவ் லொக்கேஷன்ல எல்லாம்
சார் இந்த படத்தை பத்தி பேசும்போது எல்லாருக்கும் கடினம் உண்டு. இப்ப நீங்க எங்க இருந்து புறப்பட்டு வந்தீங்க?
படம் பாருங்க.
உடம்பு எவ்வளவு எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தீங்க?
கண்டிப்பா.
நீங்க செய்யற வேலை தான் நானும் செய்யறேன். ஒரு ஆட்டோக்காரர் செய்யற வேலையை தான் நானும் செய்யறேன். கஸ்டமர் கிடைக்கணும், வண்டி ஸ்டார்ட் ஆகணும், பெட்ரோல் போடணும், சிக்னல்ல நிக்கணும், மேடு பள்ளம், இது எல்லாருடைய வாழ்க்கையிலும் உண்டு. இது சினிமா மேக்கிங்லேயும் உண்டு. சினிமாக்காரன் எந்த விதத்துலையும் எக்ஸ்க்ளூசிவான ஆளே கிடையாது. நீங்க செய்யற வேலையை தான் நான் செய்யறேன். இது ஒரு துறை, அது துறை, அவ்வளவுதான். இதுல கர்வம் கொள்றதுக்கோ சிரமப்படுறதுக்கோ எந்த காரணமும் கிடையாது.
அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரமணா கம்யூனிகேஷன்ஸ்க்கு நன்றி சொல்லிக்கிறேன், என்னை வாசவியா தேடி வந்திருக்காங்க. இந்த ஃபில்ம் என்ன ஒரு ரெஸ்பான்சிபிளான பர்சனாக மாற்றிருக்கு. நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்திலலாம் நமக்கு பில்டிங்ஸ் இருக்காது, மொபைல் ஃபோன்ஸ் இருக்காது, எந்த டெக்னாலஜியும் இல்லை. ஆனால் இப்போ அந்த விஷயங்கள் நிறையாவே இருக்குது. பார்க்குற இடங்கள் ஃபுல்லாக கட்டிடங்களாக இருக்குது, கையில் மொபைல் ஃபோன்ஸாக இருக்குது, நிறைய டெக்னாலஜி டெவலப் ஆயிருக்கு. ஸோ அந்த காலத்துலலாம் நமக்கு பிடிச்சவங்க எப்போ வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஏக்கத்தோட வெயிட் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்கள நேருக்கு நேரு பார்த்து பேசுகிறதா இருக்கட்டும், இந்த காலத்துல அதெல்லாம் இல்லை, சுத்தமாக எதுவுமே இல்லை. அந்த திண்ணை வச்ச வீடு அதெல்லாம் இந்த ஃபில்ம் மூலமா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இல்லை. திருக்குறள் பற்றிய புரிதல் இப்போ படம் முடிகிற
புரியுது.
ஓகே. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். நம்ம வாழ்க்கையில ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி இடையில நிறைய துன்பங்கள் வரும். அந்த துன்பத்தை கண்டு நம்ம துன்பப்படக்கூடாது. அந்த துன்பத்துக்கே நம்ம துன்பத்தை கொடுத்துன்னு வள்ளுவர் எழுதியிருக்காரு. எவ்வளவுதான் தடைகள் வந்தாலும் அதை உடைச்சு நம்ம முன்னேறி போயிட்டே இருக்கணும். அப்படி ஒரு முன்னேற்றமா தான் இந்த படத்தை பாக்குறேன்.
இந்த படத்துக்காகவே திருக்குறள்
என்னோட முன்னேற்றம் மட்டும் இல்லை, இந்த ஹோல் டீமோட முன்னேற்றமா நான் பாக்குறேன்.
இந்த படத்துக்காகவே திருக்குறள்லாம் நிறைய மனப்பாடம் பண்ணிருக்கலாம். டைரக்டர் உங்களை எந்த அளவுக்கு ஹோம்ஒர்க் பண்ணாங்க?
ஆஹ் நிறையவே திருக்குறள் வந்து நிறைய படிக்க சொன்னாரு. அதோட பொருள் எல்லாமே சொல்லி கொடுத்து நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நார்மலா பேசுற தமிழுக்கும் இலக்கிய தமிழுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. இந்த கேரக்டர் லுக் பண்றதை தாண்டி நான் டப்பிங் ரொம்பவே சேலஞ்சிங்கா பார்த்தேன். நான் சார் கிட்ட சொல்லிட்டே இருந்தேன், ஐயோ என்னோட வாய்ஸ் நல்லா இருக்கா இல்லையான்னு தெரியல, நிறைய செல்ஃப் டவுட் இருந்துச்சு. பட் சார் வந்துட்டு இது நீங்க பண்ணா மட்டுமே சரியா இருக்கும்னு சொல்லிட்டு அவரோட சப்போர்ட் அண்ட் கைடன்ஸ் மூலியமா சக்ஸஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணேன்.
பாது உங்களுக்கு பாதுகாப்பு இருந்ததா?
ஆமாங்க, செட்ல ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தேன், ரொம்பவே ஹாப்பியா இருந்தேன், ரொம்ப ஜாலியா எல்லா ஆர்டிஸ்டும் டீமே ரொம்ப ஜாலியா தான் ஒர்க் பண்ண, ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருந்துச்சு.
வணக்கம், என் பேர் கலைச்சோழன். சொல்லுங்க சார்.
கேரக்டர் பண்றது எந்த அளவுக்கு ஹாப்பியா இருந்தது?
இந்த கதாபாத்திரம் பண்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுப்பனை. நான் ரொம்ப என் வாழ்க்கையில கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பாக்கியமா நினைக்கிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த இயக்குனர் மரியாதைக்குரிய ஏ ஜே பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு இந்த ஒட்டுமொத்த குழுவினருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
தாடி எத்தனை வருஷமா வளர்த்துட்டு இருக்கீங்க? ஒரிஜினலா இருக்கு இல்ல அவர் வளர்க்க சொல்லியிருந்தாரா இல்ல நீங்களே ஆரம்பிச்சீங்களா?
நான் இயல்பா இயல்பாக கொஞ்ச நாள் தான் வச்சிருப்பேன். ஐயா சொன்ன பிறகு அப்புறம் கண்டிப்பாக வளர்த்து ஒன்றரை வருஷமா வச்சிருக்கேன்.
அப்போ அவங்க அந்த ஆர்டிஸ்டுக்கு அவங்களுக்கு வேலை இல்லாம போச்சு.
அது ஆர்டிஃபிஷியலா இருக்குல்ல, ஒட்டு வச்சு ஆர்டிஃபிஷியலா இருக்கும்.
ஆ எப்படி மெயின்டைன் பண்ணுங்க?
இது இயல்பா இருக்கு, நீங்களே சொல்றீங்க. வழக்கம் போல தான் தலைக்கு என்ன வைக்கிறேன், அதே மாதிரி தாடிக்கு என்ன வைக்கிறேன், அவ்வளவுதான்.
சரி, அதே கேள்விதான், உங்களோட புரிதல் எப்படி இருக்கு இப்போ?
என்னென்ன ஹோம்ஒர்க் பண்ணுங்க சார் இந்த படத்துக்காக? என்னென்ன ஒர்க் பண்ணுங்க?
ஐயா வந்து கல்லு நாம இருக்கு, புலால் நாம இருக்குன்னு சொன்னாங்க. அக்ரிமெண்ட் சைன் பண்ண போறதுக்கு முன்னாகவே. அதனால ஒரு வருஷமா நான் வந்து விரதம் இருக்கேன்.
சாரே எடுக்க சொன்னாரா நீங்க எடுக்கிறீங்க?
நானும் அதை விரும்பியே ஏத்துக்கிறேன். நான் அதுக்கு முன்னதாகவே நான் வந்து அப்படி இருக்கேன். ஐயா சொன்னாங்க, நான் அப்படி நான் மாலை போட்டிருந்தேன், கத்தி வச்சு நடிச்சுக்கிட்டேன்.
இல்லை, அதான் அந்த புரி- அவங்களுக்கு கேட்ட கேள்விதான். இப்போ புரிதல் படம் முடிஞ்சிருச்சு, இவ்வளோ நாளாக ட்ராவல் பண்ணி வந்துருக்கீங்க, திருக்குறள் பற்றிய உங்களுக்கான புரிதல் இப்போ எப்படி இருக்கு?
நான் ஒட்டுமொத்த மானுட வாழ்க்கைக்கே பாக்குறேன். மானுட வாழ்க்கைக்கே அறம் தான் அடித்தளம் அப்படின்னு நினைக்கிறேன்.
சார் கேமரா சார் நீங்க ரெண்டு வாங்க.
வாங்க வாங்க. ஆமா, அவரு கொஞ்சம் உடம்பு கொஞ்சம்.
ம் சரி விடுங்க. Okay okay.
ஆ சரி, ரொம்ப சந்தோஷம்.